அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்கள் என்னை நினையுங்கள், நான் உங்களை நினைக்கிறேன். மனிதர்களின் சபையில் நீங்கள் என்னை நினைவு கூர்ந்தால் நான் உங்களை அதற்கும் மேலாக மலக்குமார்களின் சபையில் நினைவு கூறுவேன். இன்று முழு உலகிலும் மனிதன் மன நிம்மதியை தேடி அலைகிறான். மன அமைதியை பெற எந்த அளவு முயன்றானோ அதைவிட பன்மடங்கு மன உளைச்சலுக்கு ஆளாகின்றான். மன அமைதி அல்லாஹுவின் திக்ரிலே தான் இருக்கிறது என்று அல்லாஹு தாலாவே கூறுகிறான். திக்ர் செய்பவர் உயிர் உள்ளவரை போன்றவர், திக்ர் செய்யாதவர் செத்த பிணத்தை போன்றவர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். திக்ர் அல்லாஹ் மீது சிந்தனையை ஏற்படுத்துகிறது. அல்லாஹ்வை சிந்திக்காத செயல் யாவும் நன்றாக அமைவதில்லை. அல்லாஹ்வை சிந்திப்பது மனிதனை தீங்கிலிருந்து விலக்கி வைக்கிறது, நற்செயல்களை தூண்டுகிறது. மனிதன் தன் வாழ்நாளில் எதை பற்றிய சிந்தனையிலும் கவலையிலும் இருந்தானோ அதுவே அவனது மரணம் தருவாயில் கண்முன் தோன்றும். ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடம், நாயகமே, அல்லாஹ்விடம் நெருக்கத்தை பெறக்கூடிய சிறந்த அமல் எதுன்னு கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உனது நாவு அல்லாஹ்வின் திக்ரில் நினைந்திருக்கும் நிலையில் உனது மரணம் ஏற்பட வேண்டும். இந்த நிலை வர வேண்டுமானால் மனிதர்கள் தன் வாழ்நாளில் அதிகப்படியாக திக்ர் செய்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் அருள் புரிவானாக. மேலும் நம் அனைவரும் ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.